குருஜி, மனசில் ஒன்று தோணுது குருஜி, அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். மனசு தான் தப்பாக நினச்சிக்காதீங்க குருஜி. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட பிரச்சனைகள் அவ்வளோ இருந்துச்சு குருஜி. உங்களோட ஆடியோ கேட்டு உங்களை நீங்கள் சின்ன சின்ன சொல்கிற விஷயத்த என் சக்திக்கு என்ன முடியுதோ அதை பண்ணிட்டுன்னு 4 வருஷத்துக்கு அப்புறம் நான் எவ்வளவோ விஷயத்த நான் கடந்து வந்திருக்கேன் குருஜி. பிரச்சனைகளும் தீர்ந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் தீர்ந்திருக்குது. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டெல்லாம் வீட்டுக்குள்ளே ஒரு நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் உட்காரணுனாலே ஒரு மனசுக்குள்ளே ஒரு யாராவது கடங்காரன் வந்து கேட்டுருவாங்களோங்கிற ஒரு பயம் வரும் குருஜி. ஆனால் அந்த பயமெல்லாம் இப்போ எனக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், முழு காரணம் நீங்கள் தான் குருஜி. கடவுள் எங்களுக்காகவே எங்களோட எங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்காகவே உங்களை அனுப்பியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன் குருஜி. அந்த கடனுங்கிற வார்த்தையை கேட்டாலே மனசு ரொம்ப வலிக்குது குருஜி. உங்களுக்கு தான் கோடானு கோடி நன்றி குருஜி. இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில குருஜி. ரொம்ப நன்றி குருஜி.